சென்னை நந்தனத்தில் உள்ள மீன்வளத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை காணலாம்.
அந்த கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் அது பழைய ஸ்கீமுக்கே மாற்றம் சொல்லி அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கு. இந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து வேஜ் வேரியேஷன்ஸ், அந்த க வேறுபாடுகள் இருக்குதுன்னு சொன்னாங்க, ஊதிய வேறுபாடுகள், அதுக்கும் வந்து ஒரு குழு போட்டிருக்கு. அந்த குழு வந்து இப்போ வந்து அறிக்கை கொடுக்கும். இப்போ ஏற்கனவே வந்து இந்த கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் வந்து பழைய ஸ்கீமுக்கு மாத்திர அடிப்படையில் ஒரு கமிட்டி வந்து இப்போ வந்து இவருடைய தலைமையில் புரோஹித் சொல்லிட்டு பிரிஜேஷ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் our, additional chief secretary mister Shanmugam, அப்புறம் வந்து பிஎன்டி செக்ரட்டரியாக இருந்து இப்போ ஹவுஸ் சைட்டில் வந்து கிருஷ்ணன், அவங்க எல்லாமே வந்து ஒரு கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து டவுட் இல்லை. அதில் அப்புறம் வந்து அவர் இப்போ ஃபைனான்ஸுடைய செ அதை செக்ரட்டரி அடிஷ்னல் செக்ரட்டரியாக இருக்கிற வந்து இவர் மிஸ்டர் சித்திக், அவர் வந்து இந்த ஸ்கீ இதில் வந்து நம்ம ஊதிய முரண்பாடு குறித்த அந்த ஒரு இதில் வந்து கமிட்டியில் வந்து அவர் வந்து இது இருக்கார். அது வந்து ஜூலை மாதம் ரிப்போர்ட் கொடுக்குறது. இப்படி ரெண்டு கமிட்டியை போட்டு எக்ஸாம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அப்ராப்ரியேட் டைம் வந்து அரசு என்னவோ நிதி நிலைமைக்கு தகுந்தாற் போல் நிச்சயமாக நடவடிக்கை இருக்குது எடுக்கிறதுக்கு. ஆனால் அரசு ஊழியர்கள் அரசின் சிறப்பு இப்போ நேற்று கூட வந்து இன்றைக்கி ஸ்டாலின் சொல்கிறாரு ஆணவத்தினுடைய ஆணவத்தினுடைய உச்சம் இல்லை. உங்கள் அரசாங்கத்தில் வந்து ஒரு ப விவசாயிகளாக வந்து நெசவாளர் போராட்டத்தெல்லாம் எப்படி ஒடுக்குனீங்க? இன்றைக்கி நாங்கள் அப்படி ஒடுக்குறோமா? கிடையாது. இன்றைக்கி எங்களுடைய அரசாங்கத்துடைய கஷ்டத்தை தெரிவித்தோம். ஆசிரியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அரசு ஊழியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் வந்து அந்த கஷ்டத்தை தான் தெரிவித்தோம், அரசாங்கத்தோட நிலையை தெரிவித்தோம், ஆணவத்தை தெரிவிக்கலை. அதனால் ஆணவம் இல்லாத அரசு தான் நம்மளுடைய அரசு. அதை தயவுசெய்து செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், அவங்க கிட்ட பேச்சுவார்த்தைக்கு ஏதாச்சும் நீங்க அழைக்கிறது இருக்கீங்களா அரசு சார்புல?
பல முறை வந்து இல்லை பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஏழாவது ஊதிய குழுலாம் கூட அமல்படுத்தப்பட்டிருக்கு. கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கட்டும், கொடுத்த பிறகு அதன் பிறகு வந்து அதை வந்து நிதி நிலைக்கு ஏற்ப வந்து அன்றைக்கி வந்து அறிவிக்கும் அரசு அறிவிக்கும் போது அது குறித்து வந்து அவர்கள் வந்து அவர் நிலையை தெரிவிக்கட்டும்.
மத்திய அரசு வரைவு திட்டத்தை தாக்கல்
வந்து ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. அந்த ட்விட்டர் பதிவுல
இல்லை, அது தவறு. அது எதுவும் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு விளம்பரம் செய்யப்பட்டு அரசு நிலை தெரியுதுன்னா அது எப்படி ஒரு தவறான அரசு இப்படி தவறான கருத்து சொல்ல முடியும்? அரசு வந்து அந்த மாதிரி ஒரு தவறான கருத்து கூறுவதற்கு அது இடமே இல்லை.
Sir, ex M P
sir, இந்த வரைவு திட்டத்தை
இப்போ இப்போ கூட
sir ex M P
வரைவு திட்டத்தை தாக்கல் செய்து
வந்து அவர் ஒரு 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 ஆசிரியர் வந்து ஒரு அதுவும் ஒரு தவறான தகவல் வந்து வேகமாக வந்து பரப்பிவிடப்படுகின்றது. ஒரு ஆசிரியர் ஏதோ போராட்டத்தில் ஈடுபட்டு இறந்துட்டார், அது உண்மையே இல்லை. அது அந்த ஆசிரியர் பொறுத்தவரை வந்து தஞ்சாவூரில் அவர் வந்து பாபநாசத்தில் இருக்கிறவர் அவர் நேற்றைக்கு காலையிலேயே வந்து தஞ்சாவூர் அது மீனாட்சி மெடிக்கல் மிஷன் அந்த மருத்துவமனையில் வந்து காலையிலே அனுமதிக்கப்பட்டு கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, இதய நோய் காரணமாக அட்மிட் பண்ணப்பட்டு அவர் வந்து இன்றைக்கி காலை அவர் போராட்டத்திலேயே பங்கு பெறல, சென்னைக்கும் வரல. ஆனால் இப்போ வேகமாக வந்து ஊடகங்கள் வாயிலாக இன்றைக்கி வந்து போராட்டம் பண்ண ஆசிரியர் இறந்து போயிட்டார், அவருடைய பாடி வந்து ஜிஹெச் இப்படிப்பட்ட ஒரு தவறான தகவல் கொடுத்து தயவுசெய்து வந்து ஒரு ஒரு பீதியில் ஆளாக்குகின்ற ஒரு வேலையை வந்து நிச்சயமாக யாரும் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அன்பு கூர்ந்து நம்முடைய மீண்டும் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அரசின் நிலை ஏற்கனவே தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்காகத்தான் இந்த அரசு, அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. எனவே வேலை நிறுத்தத்தை தயவுசெய்து கைவிட்டுவிட்டு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சகோ ஆசிரியர் சகோதரிகள், ஆசிரியர் சகோதரிகள், என் அன்புக்குரிய உடன்பிறப்புகள் அத்தனை பேருமே தயவுசெய்து பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், பதினைந்தாவது நிதி கமிஷன் வந்து மாநிலங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாநில பினான்ஸ் மினிஸ்டர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்ட்டு ட்விட்டர்ல இன்னைக்கு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழக அரசு மட்டும் அஞ்சி நடுங்குகிறதுன்னு சொல்லி.
அஞ்சு நடக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ அவங்களுக்கெல்லாம் முன்னாடி நாம தான் அது. அதனால் வந்து அவங்க வந்து ஸ்மால் ஸ்டேட்ஸு, அவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டு அவங்க ரைட்டை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அவங்க வருவாங்களோ இல்லையா. நம்ம வந்து ஆல்ரெடி ரைட்டை நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உரிமை எந்த சூழ்நிலையும் விட்டு
இல்ல, உரிமை இல்லை சார், அதற்கான எதிர்ப்பை வந்து ஏன் தெரிவிக்கலன்னு சொல்லி ப சிதம்பரம்.
ஏன் நம்ம தான் வந்து இப்போ டெல்லிக்கு சிஎம் மீட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் எம்பிஸ் அனுப்பிச்சு சென்ட்ரல் ஃபைனான்ஸ் கமிஷன் சேர்மன் அனுப்பிச்சு டெல்லிக்கு போயிட்டு அவர் அங்கே வந்து பார்க்க வச்சுட்டாரு. டெல்லியில் வற்புறுத்திட்டோம். அப்புறம் வந்து finance minister, union finance minister அவருக்கு ரெப்ரசன்ட் கொடுத்துட்டோம். அதனால் let finance commission fifty வந்து ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸ் கமிஷன் ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. நிச்சயமாக நிச்சயமாக நம்முடைய வந்து ஒரு கோரிக்கை வந்து ஏற்றுப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ அது வெளியே வரும்போது தான் எங்களோட கருத்து தெரிவிக்கிறோம்.
சார் திவா சார் திவாகரனோட.
சார், மத்திய அரசு இன்று மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் வரைவு திட்டத்திற்கு பதிலாக வரைவு திட்டத்திற்கான வரைவை தாக்கல் செய்திருக்கிறது.